அவர் பேசுகிற வந்து நாங்கள்லாம் கூட இங்கிலாந்து அமெரிக்காலாம் வாழ்ந்திருக்கோம், we also speak good English. அவர் பேசுகிற இங்கிலீஷ் அது கமல்ஹாசன் இங்கிலீஷ் தருமா, it's up to me as Kamal ஹாசன்ல. அது மாதிரிலாம் யாருமே ஆங்கிலம் பேச மாட்டாங்க மிஸ்டர் கமல்ஹாசன், நாங்களும் பல இடங்களில் வாழ்ந்திருக்கோம். இவருடைய சினிமா பாருங்க, ஒன்று வந்து தக்கு லைஃப், தக்கு வந்து தமிழ் தமிழ் வார்த்தையே இல்லை. தசா அவதாரம் பக்கா வடமொழி, தசா அவதாரம். அது விஸ்வ ரூபம் பக்கா வடமொழி. இப்போ நீங்கள் மட்டும் அது மாதிரி வச்சுட்டு இருக்கலாம். ஆனால் வந்து இன்னொருத்தர் வந்து என்னமோ வடமொழி வந்து திணிக்கிறாங்களா, தமிழை வந்து தட்டுறாங்களா. காங்கிரஸால் கொல்லப்பட்ட சீக்கியர்கள், நான் சொல்லலை, விக்கிபீடியா, கூகுள், சாட் ஜிபிடி, பர்ப்ளெக்சிட்டின்னு போய் பாருங்க, போய் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க காங்கிரஸ் ஆட்களால். மோடி யாரை பார்த்து போய் பயப்படுறாங்க? பிரியங்கா யோசிக்கணும், அவர் ஒரு சிங்கம் மாதிரி இருக்கார். அன்னானப்பட்ட ட்ரம்ப்பு, பூட்டின், ஜெங் ஜின்பிங் எல்லாரையும், சைனீஸ் பிரீமியர் எல்லாரும் கையில் கொண்டு வந்த ஆள் என்னமோ அந்த பிரியங்கா காந்தியோட கும்பலில் இருக்கிற மூணு நாலு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து பயந்து.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மருத்துவ பிரிவு மாநில செயலாளர் மற்றும் லைஃப் அண்ட் ஹாஸ்பிட்டலின் சேர்மேன் திரு dr rajkumar அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மஞ்சு, நேயர்களுக்கு வணக்கம்.
டாக்டர், பாராளுமன்றத்தில் இந்த முறை ஒவ்வொரு முறையும் வந்து பரபரப்பான பல விஷயங்கள் நடக்கும். இந்த முறை முதல் முதலாக கமல்ஹாசன் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்கார். அவரோட முதல் உரையிலே வந்து அவர் பேசும்போது தமிழை பற்றி வந்து மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. தமிழ் படித்தால் பிச்சை தான் எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்மளுடைய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பேசினதாக அவர் வந்து அதுக்காக எவ்வளோ அவர் இலக்கியமாக அது பேச முடியா முடியுமோ அவருடைய நடையில அந்த மொழியில வந்து அவர் பேசி nirmala sitharaman அவர்களை அட்டாக் பண்ணி பேசியிருக்கார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்பேற்பட்ட ஒரு மோசமான முதல் சொற்பொழிவு, அதுவும் பாராளுமன்றத்தில் அவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு. கமல்ஹாசன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு நடிகர், அதை வந்து ஒரு சின்ன ஒரு நாடக மேடையாக பயன்படுத்தினார். அந்த பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து நம்ம ஒரு ஒன்றரை ஒன் அண்ட் ஹாஃப் பில்லியன் நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய வாழ்வை வந்து நீங்கள் வந்து கண்காணிக்கணும், ஒரு சீரியஸ்னஸ் இருக்கணும் இப்படி பண்ணுறோம். அதுக்கு பதிலாக இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் it just ஒரு ஃபிலிம் சீன் மாதிரி இருந்துச்சு. நம்பர் ஒன், அவர் ஆரம்பிக்கும் போதே அஞ்சு நிமிஷம் எடுக்கிறார், இப்படி இப்படி பேப்பர்லாம் இது பண்ணுறாரு, அந்த சினிமாவில் பண்ணுற மாதிரி ஸ்டைல் பண்ணுறார். அவர் பேசுகிற வந்து நாங்கள்லாம் கூட இங்கிலாந்து அமெரிக்காலாம் வாழ்ந்திருக்கோம், we also speak good English. அவர் பேசுகிற இங்கிலீஷ் அது கமல்ஹாசன் இங்கிலீஷ் தருமா, it's up to me as Kamal ஹாசன்ல. அது மாதிரிலாம் யாருமே ஆங்கிலம் பேச மாட்டாங்க மிஸ்டர் கமல்ஹாசன், நாங்களும் பல இடங்களில் வாழ்ந்திருக்கோம். அங்கே அது ஒரு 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 தேவையில்லாத ஒரு ஒரு அடிஷன், ஒரு ஷோ, ஒரு காணிப்பு. மூணாவது, nirmala sitharaman அம்மா இவர் வந்து சொன்னார், ஆமாம் இவரை சொன்னார், தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார், தமிழ் பிச்சை எடுக்கிறது தான் பயன்படுத்தலான்னாரு, திருக்குறளை வந்து தட்டில் வச்ச மலம் போல இருக்குன்னாரு. இது எல்லாமே வரலாறால் பதிவு செய்யப்பட்ட உண்மைகள். அந்த உண்மைகளோட அடிப்படையில் இப்படிலாம் சொன்னார் தமிழ், ஆனால் நம்ம தமிழ்நாடுக்குள்ள பண்ணு பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஏன் அவங்க சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு காசு தமிழ்நாடுக்கு வந்து இவங்க சொல்கிறாங்களே, காசு கொடுக்கல காசு கொடுக்கல நாங்கள் பிச்சை எடுக்க மாட்டோங்கிறாரு கமல்ஹாசன். எவ்வளோ காசு எவ்வளவு காசு கொடுத்தாங்களோ அதுக்கு ஏற ஏற ஏறக்குறைய மூணு மடங்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது five to seven lakh crores. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி. ஒன்றரை லட்சம் கோடி எங்கே இருக்குது? அஞ்சு ஆறு அப் டு ஏழு லட்சம் கிராண்ட்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணால் ஏழு லட்சம் கோடி, இது ஒன்றரை லட்சம் கோடி. அவ்வளோ பெரிய வித்தியாசம், நாலு மடங்கு. இவர் வந்து சொல்கிறது கம்ப்ளீட்டாக அது திருவி திருவி ஏன்னா மக்கள்லாம் முட்டாள்களா? nirmala sitharaman ஜி வந்து இப்போ பேர் அப்படி சொன்னார், ஆனால் தமிழ் அப்படி இல்லைன்னு சொன்னது என்னமோ சகோதரி அப்படி சொன்னார்கள்னு சொல்லி திருவி திருவி அவர் கமல்ஹாசன் பேசுவார் தெரியுமா, யாருக்குமே புரியாது. வள்ளுவர் சொன்னார், கேளார் பிணிக்கும் தகைவார் கேட்டார் மொழிப்ப வேட்பதாம் சொல். நீங்கள் சொல்கிறத கேட்டிருக்கிறவங்களும் கேட்காதவங்களும் ரெண்டு பேருக்கும் அதில் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இவர் பேசுனதுல இவர் கேட்டவங்களும் சரி கேட்காதவங்களும் சரி யாருக்குமே ஒன்றும் பிடிச்சிருக்காங்க. எங்க இவர் தமிழ் என்னமோ தமிழுடைய ஒரு பெரிய பாதுகாப்பாளர் மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இவருடைய சினிமா பாருங்க, ஒன்று வந்து தக்கு லைஃப், தக்கு வந்து தமிழ் தமிழ் வார்த்தையே இல்லை. தசா அவதாரம் பக்கா வடமொழி, தசா அவதாரம். அது விஸ்வ ரூபம் பக்கா வடமொழி. இப்போ நீங்கள் மட்டும் அது மாதிரி வச்சுட்டு இருக்கலாம். ஆனால் வந்து இன்னொருத்தர் வந்து என்னமோ வடமொழி வந்து திணிக்கிறாங்களா, தமிழை வந்து தட்டுறாங்களா, இப்பேற்பட்ட அது டபுள் விஷயம். இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் மக்கள்கிட்ட சொல்லணும். என்னங்க இது, தியாகராஜர் வந்து என்னமோ அவர் பிச்சை எடுத்து சுற்றிட்டு இருந்தார். தியாகராஜர் பற்றி அவருக்கு ஒரு கிளாஸ் எடுக்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து எண் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த அவர் இறந்தது வந்து அந்த மியூட்டி மியூட்டினி சீப்பாய் கலவரம் அப்போ தான் இறந்தார். அப்போ இருந்த ராஜா சர்ஃபோஜி the second, ரெண்டாவது சர்ஃபோஜி தஞ்சாவூரில் அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, வாங்க உங்களுக்கு எவ்வளோ வேணால் காசு கொடுக்குறேன், எங்களுடைய இந்த கோர்ட் சிங்கர்ஸ் இருப்பாங்க, கோர்ட் மியூசிஷியன்ஸ், அவை அவை கலைஞர்கள், அதில் ஒருத்தராக இருக்கலன்னா எனக்கு வேண்டாம், நான் ராமர் மட்டும் பா பூஜிக்கிறேன்.
கொடுக்குறேன்.
அப்புறம் சர்ஃபோஜி சொன்னார், கமல்ஹாசன் கிட்ட போய் சொல்லுங்க. சர்ஃபோஜி சொன்னார், சரி ஒரு பாட்டு பாடிட்டு போங்க. ஸோ நான் ஒரு பாட்டு பண்ணார். என்ன பாட்டாரு? அதாவது வெறும் நிதி மட்டும் சாலா சுகமா, நிதி சாலா சுகமான், அதாவது அவ்வளவு சுகம் என்ன நிதி காசு இருந்தா வருதா வருதான்னு சொல்லி ஒரு ராமரை பற்றி ஒரு பாடலை வந்து திருவாரூரில் பாடினவர் இவர். அவர் பண்ணது பேர் ஊஞ்ச விருத்தி. அப்படின்னா நான் எனக்கு வேணாம், நான் வந்து என் தம்புரா எடுத்துகிட்டு போவேன், யார் வேணால் சாப்பாடு போடுங்கன்னு நினைச்சாரு தவிர இவர் சொல்கிற மாதிரி அவர் ஒன்றும் பிச்சை எடுத்து சுற்றிட்டு இருக்கல. அவர் தியாகராஜர் அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப தகுதிக்கு ரொம்ப கீழ்த்தரமான ஒரு காமெண்ட் அவர் சொன்னது. கடைசியாக கடைசியாக அவர் வந்து ஏதாவது ஒன்றிய அரசுன்னு சொல்லி எனது சகோதரன் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஏன் இந்த அண்ணனை டெலிவிஷனில் வச்சு தான் டொங்குன்னு டார்ச் லைட்டை போட்டு உடைக்கிறீங்க, இது இந்த ஒழிய வேண்டும், திமுக ஒழிய வேண்டும், தீய சக்தி ஒழிய வேண்டும், இந்த குடும்ப அரசியல் ஒழிய வேண்டும் சொல்லி கடைசி ஸ்டேட்மெண்ட், பிச்சை உண்டு, அந்த பிச்சை பாத்திரம் உண்டு, ஆனால் அதை ஏந்தியவர் திரு கமல்ஹாசன், அதில் வாங்கியது ஒரு ராஜ்யபா ராஜ்யசபா சீட்டு. உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கோட்பாடு, உங்கள் பின்னால் வந்த லட்சக்கணக்கான நபர்கள் எல்லாரையும் ஒரு வழியாக வடிவேலு கேட்டால் மாப்பு வச்சுட்டாருடா ஆப்பும்பாங்க, எல்லாரையும் ஒரு வச்சு வச்சுட்டு நீங்கள் போய் பிச்சை பாத்திரத்தை ராஜ்யசபா மட்டும் வாங்கிட்டு ரெண்டு மூணு சினிமா ப்ரொடக்ஷனுக்கு ஒத்துட்டு இருப்பாங்க. அங்கே போயிட்டு இவர் வந்து பிச்சை பாத்திரத்தை பற்றி பேசுகிறாரு, இவர் வந்து தமிழை பற்றி பேசுகிறாரு, விஸ்வரூபம் எடுத்த ஆள், இவர் வந்து ஈவேராவோட கமெண்ட்டை பற்றி பேசுகிறாரு. அதாவது ஃபேக்ட், உண்மைகளோ தரவுகள், டேட்டாக்களோ ஒன்றுமே இல்லாத ஒரு முதல் சொற்பொழிவுனா அது கமல்ஹாசனோட சொற்பொழிவு தான். அதை அது செஞ்சதும் தியேட்ரிக்கலாக ஒரு ஒரு நாடக குமக்கூத்தாடி பண்ணுற மாதிரி அவர் பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. ஆமாம், பார்த்தேன்னா பார்த்தேன், வியூஸ் நிறையா இருந்துச்சு. என்னதான் இந்த மனுஷன் பேசுகிறான், இப்போ அவன் பேசுறது புரியுமான்னு பார்த்தா சுத்தமாக புரியலைங்க. அவருக்குன்னு தனியாக கிளாஸுக்கு போகணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நிச்சயமாக அவர் தமிழ் கிளாஸுக்கும் அரசியல் கிளாஸுக்கும் வகுப்புக்கும் போய் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து எங்கள் பாராளுமன்றத்தில் அவர் பேசட்டும்.
அதே மாதிரி பார்லிமெண்ட்ல இன்னும் ஒரு விஷயமாக பார்க்க முடியுது என்ன அப்படின்னா, முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்தது. அதுக்கப்புறமா பார்லிமெண்ட்ல மோடி அவருடைய பீரியட்ல பீரியட்லேயே வந்து அந்த கலர் பாம்ஸ் வந்து போட்டது. அதுக்கப்புறமா இப்போ பிரதமர் மேல தாக்குதல், அதுவும் உள்ளே இருக்க காங்கிரஸ் தலைவர்கள் வந்து மோடி மேல பிசிக்கல் அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்ட்டு ஓம் பிர்லா அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இதனால தான் லோக்சபால மோடி அவர்களை பேச வேணாம்னு சொன்னேன், அவர் போய் ராஜ்யசபால பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காங்கிரஸ்னர் வந்து இது ஒரு பொய்யான விஷயம் அப்படின்றாங்க. என்ன தேவை இருக்கு அவர் முன்னாடி போய் இப்படி நிக்கிறதுக்கு அப்படின்றது பாஜக வைக்கிற குற்றச்சாட்டு. எதுக்கு பதாகை ஏந்தி அங்க போய் நிக்கணும்? காங்கிரஸ் சார்ந்தவர்கள் வந்து ஒரு பிரதமர் முன்னாடி போய் நிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, நாங்க அவங்க என்ன பண்ணிட போயிடு போ பண்ணிட போறோம், நாங்க எதுவும் அட்டாக் பண்ற இதுல இல்லை அப்படின்றாங்க. ஆனா ஓம் பிர்லா அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான குற்றச்சாட்டு கண்டம் பண்றார்களே.
ஸோ ஓம் பிர்லா வந்து ஒரு ரொம்ப மதிப்பிற்குரிய நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு பெரிய தலைவர். அவருக்கு வந்து ஒரு தகவல் வருது, உளவுத்துறையிலேருந்து ஒரு தகவல் வருது. எப்படி அந்த தகவல் வந்துச்சு உளவுத்துறைக்கு? இந்த சிவசேனா இந்த குரூப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு நாடாளுமன்ற பெண்மணி, மற்ற பெண்கள் பேசுகிறத கேட்டுட்டு அவங்க வந்து வேவு பார்த்து வந்து சொல்லியிருக்காங்க. என்ன பேசுனாங்களாம் என்ன பேசுனாங்கன்னா, நாங்கள் எல்லாம் போய் சுற்ற போகிறோம், எங்களை தள்ள போவாங்க, தள்ள போகும்போது இங்கே புடவை கொஞ்சம் இப்படி அப்படி போயிடலாம். இப்போ ஜெயலலிதா அம்மாக்கு அம்மாக்கு இங்கே நடந்தால் போல். அப்போ வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லைன்னு ஒரு நாடகம் மாதிரி ஆடுறதுக்கு அவங்க வந்து முறையிட்டாங்களாம். இந்த இன்ஃபர்மேஷன் அங்கே அவருக்கு போய் தகவல் போய் ஓம் பிர்லா சொல்லியிருக்காரு, அன்றைக்கி வரவே வேணான்ட்டார். அதாவது ஒரு பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வராமல் இருக்கிறது பெரிய விஷயம். அவர் இப்படி வராமல் இருக்கிறதுனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நிச்சயமாக இவர் வந்து ஓம் பிர்லாஜி அவர் சொன்னதுனால தான் அவர் வராமல் இருந்தார். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாடகம் ஆடி சும்மா ஒரு பாஜகவுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கலான்னா நம்மளோட ரெண்டு பர்சன்ட் ஆளுங்க தாங்க டேக்ஸ் கட்டுறோம். அதை நான் ஒருத்தங்க அந்த டேக்ஸ் இந்த வரியை வந்து பயன்படுத்தி அங்கே வந்து நாடாளுமன்றம் பாராளுமன்றம் ஓடிட்டு இருக்கு. ஏறக்குறைய இவனுங்களெல்லாம் அங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கு அஞ்சு லட்சம் வரி கட்டுறவங்க நம்ம எல்லாம் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் நம்ம அஞ்சு லட்சம் செலவழிக்கிறோம். அஞ்சு அங்கே சும்மா ஒரு கலாட்டா பண்ணி அவங்க ரெண்டு மணி நேரம் அவங்க கலாட்டா பண்ணிட்டு போனாங்கன்னா நமக்கு ரெண்டு மணி நேரம்னா ஏறக்குறைய ஆறு கோடி loss. Five lakhs a minute, one twenty மினிட்ஸ்னால் six crores அப்படின்னு நம்ம மக்கள் யோசிச்சு பார்க்கணும். Why should anybody delay? நம்ம கட்டுற காசு தான் அவனுக்கு வேலை செய்கிறாங்க. மக்கள் சேவகர்கள், அவங்க என்ன ராஜா இல்லை, இங்கே கொம்போட முடி முடிச்சங்கிறது வரல. மக்கள் சேவகர்கள், நமக்காக பணி செய்ய வேண்டிய ஆட்கள். இது மாதிரி ரெண்டு மணி நேரம் அவங்க வந்து பார்லிமெண்ட்ல இருக்கிற விஷயத்தை தடங்கல் செஞ்சு ஒரு கலாட்டா பண்ணும்பொழுது நமக்கெல்லாம் ஆறு கோடி அவுட் ஆயிடுது நம்ம காசு.
இந்த ரோல சொல்லப்படுற எம்பிக்கள்ல முக்கியமாக நம்ம தமிழ்நாடை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள், சுதா அவர்களுடைய பேர் எல்லாமே வருது.
ஜோதிமணி ஜோதிமணி அண்ட் சுதாங்கிற பேர் நிச்சயமாக வந்துச்சு. நீங்கள் அந்த அந்த விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா கூட அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு சதி திட்டம் உருவாக்குச்சு நமக்கு தெரியாது. ஆனால் தே அதாவது ஒரு டெக்கரம்னு இருக்கு, ஒரு ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். இப்போ நம்ம ஒழுங்காக அந்த பார்லிமெண்ட் ஒழுங்காக நடந்து நட நடத்த இருக்கணும்னா எல்லாரும் ஒரு ஒரு சில நியமங்கள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. எல்லாம் அப்படி வரக்கூடாது, கூடக்கூடாது, கூடனா ஏதாவது ஒழிச்சிடலாம், ஆயுதங்கள் கருவிகள் ஒழிச்சிடலாம். அந்த ரூல் ஃபாலோ பண்ணாமல் தேவையில்லாமல் ஏன் அது எவ்வளோ பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கி வந்தாங்க, ஏன் அங்கே க்ரௌட் பண்ணுறாங்கங்கிறது ஒரு இது வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்குது. ஆனால் செய்தது தவறு. ஆண்கள் செய்தாலும் தவறு, பெண்கள் செய்தாலும் தவறு. அதே போல் ஓம் பிர்லா வந்து நிச்சயமாக ஸ்பீக்கர் அவர் வந்து வராதிங்கன்னு மோடிஜி கிட்ட சொல்லியிருக்க மாட்டார். ஸோ இது ஒரு கேவலமான ஒரு சதியாக வெகு சீக்கிரத்தில் நமக்கு வந்து பொது வெளியில் ஊடகங்கள் வெளியில் வருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். போக போக தெரியும். எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் அப்படி பண்ணது தப்பு. வரிப்பணம் கட்டுற நமது குடிமகன்களுடைய காசு இது மாதிரி வீணாக்குறது தப்பு. சிம்பிளி சும்மா ஒரு பாராளுமன்றம்னா எவ்வளோ விஷயம் பண்ணலாம், எவ்வளோ பெண்களுக்கு பண்ணல பெண்களுக்கு பண்ணல. யோ நூற்றி ஆறாவது திருத்தத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள முப்பத்தி மூணு பாயிண்ட் த்ரீ முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம் பெண்களுக்காக ஒதுக்கீடு பண்ணதே இந்த பாஜக ஆட்சி தான், இந்த சர்க்கார் தான். அவங்க வந்து பெண்களை கவனிச்சிக்கலன்னு சொல்லி ஒரு வேளை ஒரு புடவை கொஞ்சம் வந்துருமா, அப்போ வந்து பெண்களுக்கு வந்து அவமானம் வந்துருச்சுன்னு இவங்க வந்து பொருளையை கழட்டி விடுவாங்க. இதெல்லாம் மோசமான கீழ்த்தரமான விஷயங்கள். இதெல்லாம் எப்போ அம்பேத்கர் நடந்த பார்லிமெண்ட் இது. இது வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனும் you know Rajendra பிரசாதும் லால் பகதூர் சாஸ்திரி போன்ற ஆட்கள் நடந்த, வாஜ்பாய் போன்ற ஆட்கள் நடந்த பார்லிமெண்ட் என்ன மாதிரி இருக்கணும்? அது மாதிரிலாம் கீழ்த்தரமாக ஆக்குறாங்க பாருங்க. அதுதான் வயிறு எரியுது.
பிரியங்கா காந்தி அவர்கள் முக்கியமாக பிரஸ்ல சந்திக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்கள அட்டாக் பண்ணலாம் ஒன்றும் நாங்கள் போகல, we are அவங்க பண்ற விஷயத்துக்கு we are அகேன்ஸ்டிங் ஒரு எதிர்கட்சியா நாங்கள் பண்றோம். மோடி அவர்கள் பேச முடியாம என்ன பண்றாரு, சபாநாயகர் ஓம் பிர்லா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு பிரதமர் அப்படின்ற கமெண்ட் பாஸ் பண்றாங்க.
எங்க மோடி யாரை பார்த்து போய் பயப்படுறாங்க? பிரியங்கா யோசிக்கணும். அவர் ஒரு சிங்கம் மாதிரி இருக்கார். அண்ணானப்பட்ட ட்ரம்ப், பூட்டின், ஜிங் ஜின்பிங் எல்லாரையும், சைனீஸ் பிரீமியர் எல்லாரும் கையில் கொண்டு வந்த ஆள் என்னமோ அந்த பிரியங்கா காந்தியோட கும்பலில் இருக்கிற மூணு நாலு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து பயந்து அவர் வந்து ஓம் பிர்லாக்கு பின்னால் போகிறதெல்லாம் பக்கா புரளி, பக்கா பொய். இதெல்லாம் எந்தவித ஒரு அடிப்படை இல்லாத விஷயங்கள். இது மாதிரி பொய்களாலவே ஓட்டிகிட்டு போகிறாங்க இந்த காங்கிரஸ். அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. என்ன மாதிரி பொய்கள்? இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் நண்பர்கள்னு இஸ்லாமியர்களுக்கு ஒன்றுமே பண்ணல. தமிழ்நாடுக்கு நாங்கள் தான் நண்பர்கள், தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே பண்ணல. தமிழர்களை வந்து நீங்கள் படுகொலை பண்ணீங்க, இனப்படுகொலை பண்ணீங்க, நாங்கள் மறக்கலை. யாரை மறந்தாலும் காங்கிரஸ் தான் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய மீனவர்கள் ராமேஸ்வரம், அந்த கன்னியாகுமரி, அந்த பெல்ட்லேருந்து போய் கச்சத்தீவு எடுத்து கையில் கொடுத்துட்டீங்க, நாங்கள் அதை மறக்கலை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க தான் நண்பர்களாக வந்து சும்மா சித்தரித்து காட்டுறாங்க. அது ரொம்ப தப்பு. இது மாதிரி இந்த கமலஹாசன், பிரியங்கா இவங்கெல்லாம் ஒரு நாடகத்தை ஆட்டுறாங்க. I want good பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் சண்டை போடணும், நாட்டுக்கு இதை பண்ணலாம் இது பண்ணலாம் நினச்சி வேற மாதிரி நினைக்கிற ஆட்கள் அனுப்புறது பதிலாக இதெல்லாம் ஃப்ராடு பண்ணுறாங்க அஞ்சு, ஃப்ராடு பண்ணுறாங்க. மக்களுக்கு தெரியணும்.
இந்த விஷயம் உள்ள நடந்து முடிச்சுட்டு வெளில வரும்போது ராகுல் காந்தி அவர்கள் ஆளும் கட்சியில இருந்த ஒரு எம்பியை பார்த்து துரோகி ஒரு ட்ரையட்டர் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. முக்கியமாக அவர் சிக் கம்யூனிட்டியை சார்ந்தவர் அப்படின்றதுனால இந்திரா காந்தி அவருடைய மரணத்துல வந்து எந்த மாதிரி சீக்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத கம்பேர் பண்ணி சீக்களுக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி அவர் பேசிட்டாரு. எப்படி வந்து ட்ரையட்டர் அப்படின்ட்டு சீக்கை பேசலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே அவர் மீன் பண்ணி சீக்ஸ் அப்படின்னால பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மக்கள் இதை யோசிச்சு பார்க்கணும். சீக்கியர்கள் வந்து பயங்கரமான தேசபக்தி காட்டினவங்க. சாய்கார் போர்கள், இந்தோ ஆப்கான் போர்கள் எல்லாத்தையும் இந்த முகல முகலாயர்கள் வந்து தடுத்தது சீக்கியர்கள். குரு கோபிந்த் சிங், பண்டா பகதூர், அப்பேற்பட்ட அருமையானவர்கள். கடந்த ஒரு இருபது வருடங்களாக இந்த காங்கிரஸுடைய ஒரு தாக்கத்தில், இன்ஃப்ளூயன்ஸில் சிம்பிளி காங்கிரஸ் வந்து பாஜகவை மட்டும் எதிர்க்கணுங்கிற ஒரே காரணத்தினால பஞ்சாப்ல இருக்கிற சீக்கியர்களும் ஹரியானாவில் இருக்கிற சீக்கியர்களும் இந்த விவசாயிகளெல்லாம் தூண்டி விட்டு அந்த விவசாயி டிராக்டரை கொண்டு வந்து ஃபார்மர் ஸ்ட்ரைக்கு.
காலேஜ்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டுற வண்டி ஐம்பது லட்சம் வண்டி போடுறது ரோலெக்ஸ் வாட்ச், இங்கே தங்கம். நாம் நம்ம யாரும் அதனால வாங்க முடியாது. அவங்க வந்து எங்களுக்கு வந்து அநியாயம் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட், இவங்க ஏற்றி விடுறது. அதாவது இவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா, ராஜநீதி வழியில் அவங்களுடைய ஒரு சின்ன சின்ன இலக்குகளுக்காக நாடை வந்து பிளவு பண்ணுறாங்க. கனடாவில் சீக்கியர்கள் வந்து இப்போ இவங்க ஏற்றி விட்டதுனால கன கனடாவில் இருக்கிற சீக்கியர்கள் இந்தியாவுக்கு எதிராக இப்போ இயங்கிட்டு இருக்காங்க. இவனுங்களால நான் திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு சீக்கியர்கள் டெல்லி ஹரியானா ஏரியாலே கொல்லப்பட்டாங்க இந்திரா காந்தி இறந்த உடனே. அப்புறம் ஒரு நாள் நடக்க நிற்கலை. ஏன்னா அப்போ கவர்மெண்ட் காங்கிரஸ் போலீஸ்காரன் அந்த பக்கம் பார்த்துருக்காங்க, அந்த பக்கம் சீக்கியர்களை கொண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது தவிர அங்கேருந்து போய் எம்பிலையும் போய் ராஜஸ்தான், பஞ்சாப் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸால் கொல்லப்பட்ட சீக்கியர்கள். நான் சொல்லலை, Wikipedia, Google, chat G P T, Perplexity போய் பாடுங்க, போய் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க காங்கிரஸ் ஆட்களால். ஒரு இனப்படுகொலை மாதிரி பண்ணாங்க. அவர் வந்து சீக்கியரை பார்த்து நீ துரோகி, ஏனென்றால் நீ வந்து மோதியை எடுத்து சொல்லன்னு சொல்கிறாங்க. அது நம்மளாம் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? யோசிக்கணும். ஆனால் இந்த முறை யோசிக்கிற தமிழனும் யோசிக்கிற இந்தியனும் வந்துட்டான். அதுவும் ஊடகங்கள் எவ்ரி திங் is open. இப்போ நான் ஒரு சொல்கிறேன், so many people were killed in those four days after Indira Gandhi death. நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணால் அது உண்மைன்னு பார்ப்பீங்க. அப்போ இவங்கெல்லாம் அந்த பொய், புரளி, பித்தலாட்டம் அடிப்படும். சீக்கியர்களை வந்து அவங்களுடைய நண்பர்களாக குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் அகாலிதால் சேர்ந்து பஞ்சாப்ல எடுத்தாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க பஞ்சாப்ல? நான் போய் பார்த்தேன். இங்கே எங்கே பார்த்தாலும் இங்கே வந்து கருத்தறிவு யூனிட்ஸ் இருக்கு இல்லைங்களா, எங்கே பார்த்தாலும் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் பேனு படுத்து கிடக்குறாங்க. உடுத்தா பஞ்சாபுங்க, பஞ்சாபே அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ ட்ரக் அடிக்ஷன். அந்த பக்கம் பாகிஸ்தான், அதாவது நம்மளுடைய ஜன்ம எதிரிகள், எனக்கு அவங்க ஜென்ம எதிரிகள் தான் ஆகிய பாகிஸ்தான் அந்த பக்கத்துல இருந்து போதைப் பொருட்களை இந்த பக்கம் தள்ளிட்டு சீக்கியர்களை எல்லாமே அந்த போதைப் பொருளை அமுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து number one drug addiction Punjab and Uttar Pradesh. Uttar Pradesh ஏன்னா சின்ன பர்சன்டேஜாக இருந்தாலும் ஜனத்தொகை இருபத்தஞ்சு கோடி, அதில் வந்து சின்ன பர்சன்டேஜாக கூட நிறையா இருக்கும்.
ஜாஸ்தியா இருக்கு.
அது ஆனால் பஞ்சாப் வந்து ஆளுங்களும் கம்மி, ஆனால் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. மக்கள் யோசிச்சு பார்க்கணும் ஏன் பஞ்சாப்? ஏன்னா பாகிஸ்தான் வந்து நம்மளை அடிக்க முடியல, நம்ம இராணுவத்தை, நம்ம இளைஞர்களை வந்து அவன் ட்ரக் போடுறான். அதுக்கு யார் உதவுறாங்க? காங்கிரஸ் உதவுறாங்க. இப்பேற்பட்ட யோசிச்சு பார்க்கணும். ராகுல் காந்தி அவனை ட்ரைட்டர்னு சொல்கிறான். அந்த எந்த சீக்கியன் கிட்ட அவர் சொன்னானோ அந்த சீக்கியனுடைய பஞ்சாபே இவனும் பாகிஸ்தானும் சேர்ந்து காலி ஆக்கிட்டாங்க. எல்லாம் வெறும் ட்ரக் அடிக்ட்ஸ் ஆக்கிட்டாங்க. போதையில் ஆடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏழாயிரத்தி ஐநூறு பேரை கொல்றாங்க. கொன்னுட்டு உன்னை இவனை போய் இவன் துரோகியை பண்ண, யார் துரோகின்னு ராகுல் காந்தி நினைக்கட்டும், அந்த சீக்கியர் நினைக்கட்டும், நேர்களும் நினைக்கட்டும்.
ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில பல குறைகள் சொன்னாலும் தொடர்ந்து வந்து இந்த நான்கு வருட ஆட்சி காலத்துல என்னென்ன நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு விழா எடுக்கிறாங்க. அதுல வந்து மக்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்படி இருக்கும்போது நேற்று வந்து நன்றி அறிவிப்பு விழா அப்படின்றது ஒண்ணு பண்ணியிருக்காங்க. நாங்க பண்ண விஷயத்துக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு நன்றி அறிவிப்பு விழா ஒண்ணு நடத்தியிருக்காங்க. ஸோ அவருடைய ஆட்சியில வந்து தொடர்ந்து இதை அக்செப்ட் பண்ணிட்டு தானே இப்போ மக்கள் இருக்காங்க.
அதாவது ஒருத்தன் வந்து என்கிட்ட ஐநூற்றி நா முப்பத்தி நாலு விஷயம் கொடுக்குறேன்னு சொல்கிறான், அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பதோ நூற்றி முப்பதோ பண்ணுறான். ஆனால் நான் நூற்றி முப்பது பண்ணிட்டேனே, அதனால் எனக்கு திருப்பியும் எனக்கு வந்து எனக்கு கொடு, கிரீடத்தை கொடு, அடுத்த வாட்டி நான் திருப்பியும் ஐநூற்றி முப்பது நாள் பண்ணுறேன் சொல்கிறேன், அதில் நான் திருப்பி நூறு பண்ணுறேன். ஆனால் அந்த நூற்றி முப்பதுலேயே பண்ணுற காசு பயங்கரம். அதாவது ஒன்றுமே இல்லை அஞ்சு, இந்த Tamil Nadu public service commission exam இருக்குது. அது வந்து group one, group two, group three, group four இருக்குது. குரூப் ஒன்னுங்கிறது டாப் லெவல், இப்போ கலெக்டர், ரெஜிஸ்ட்ரார் இருக்குது. Group two and two A பார்த்தீங்கன்னா sub registrar, assistant collector, junior assistant junior commissioner, இது மாதிரி ஆட்கள். அது வந்து யூஸ்வலாக ஒரு நாலு லட்சம் அல்லது ஐந்து லட்சம் ஆட்கள் எழுதுவாங்க. குரூப் ஃபோர் வந்து எழுதுறது பத்து ப பதினோரு லட்சம், குரூப் டூ ஏ வந்து நாலஞ்சு லட்சம், குரூப் ஒன் வந்து மூணு நாலு லட்சம். அதாவது ஐந்து லட்சம் ஆட்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நாம் வந்து எதிர்முறையில் நெகட்டிவாக இம்பேக்ட் பண்ணியிருக்கோம், தாக்கம் செஞ்சுருக்கோம். எப்படி? அதில் அறுநூறு பேருக்கு இங்கே இல்லை நீ அங்கே போகணும், அங்கே இல்லை இங்கே போகணும். என்னங்க இது அரேபியாவுக்கு அரேபியாவுக்கு என்னமோ பாக்யராஜ் படத்தில் காரில் போவாங்க, அது மாதிரி இங்கே போ அங்கே போகணும்னு சுற்ற விட்டுட்டு கம்ப்ளீட்டாக எக்ஸாமை ரத்து பண்ணிட்டாங்க.
என்ன சொன்னா டெக்னிக்கல் எரர்னால அது ஏற்பட்டது அப்படின்றாங்க.
அந்த டெக்னிக்கல் எரர் எதனால் வருது? ஏன்னா நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கிறதுனால டெக்னிக்கல் எரர் வருது. எப்படி வந்துச்சோ, நான் ஒரு அப்போலோ ஒரு இது விடுறேன், அப்போலோ ராக்கெட்டோ எஸ்எல்வி ராக்கெட்டோ விடுறேன், அது விழுந்துடுது. டெக்னிக்கல் எரர்னா பொறுப்பு எந்த தானே கவர்மெண்ட்டோட வைக்கேரியஸ். நம்ம கான்ஸ்டியூஷனில் vicarious responsibility of the administration ஒரு செக்ஷன் இருக்குது. அதாவது ஒரு விஷயம் நடந்தால் கூட சம்மந்த ஒரு ரயில்வே கூட அந்த ரயில்வே மினிஸ்டர் தான் வைக்கேரியஸ் ரெஸ்பான்சிபிள். இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியில் அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு top person higher education, H R D employment and C M அவங்களுடைய பொறுப்பு. நடந்தது எவனோ ஒருத்தன் தப்பாக போட்டான், நீ அந்த நீ கண்காணிக்கணும், நீ கண்காணிக்கிற ஆள் அவன் இன்னொருத்தனை கண்காணித்து அவன் இந்த இடத்த கண்காணிக்கணும். ஸோ நாலஞ்சு லட்சம் பேருக்கு இப்போ அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதியவங்களுக்கு வேலை வேலை வாய்ப்பு காலி, நாலு அஞ்சு லட்சம். அது மட்டும் இல்லை, இப்போ சரி இல்லை சார் இன்னும் ஒரு மாதத்தில் வச்சிடலாம், முடியாது சார், இப்போ எலெக்ஷன் வருது சார், அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எலெக்ஷன் கோட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ணி முடியாது. ரெண்டு மாதம் தான் எலெக்ஷனுக்கு, ஏப்ரல் எயித் நைன்த் இருக்கலாம் அல்லது பதினெட்டு பத்தொம்பது இருக்கலாம், எதுன்னு தெரியாது நமக்கு. ரெண்டு மாதம் இருந்துச்சுன்னா அது ரெண்டு மாதத்துக்குள்ளார நாம் வந்து யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி வைக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் அந்த டிக்ளரேஷனுக்கு, அதுக்கப்புறம் புது ஆட்சி, அதே ஆட்சி திருப்பி வந்தாலும் சரி அல்லது அதிமுக பாஜக ஆட்சி வந்தாலும் சரி, அவங்க பிளான் பண்ணி அவங்க கால் ஃபார் பண்ணி தேதி கொடுத்து போடணும். அதாவது அஞ்சாறு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ஆறு மாதத்துக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் அந்த அஞ்சு லட்சம் பேரில் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடச்சிருக்கும். அந்த ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு ஒரு இருபதாயிரமோ எட்டாயிரமோ பத்தாயிரமோ கிடச்சுன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள் எவ்வளவு கோடி ஆல்டுகெதர் வருமானம், கியூமுலேட்டிவ் லாஸ்ன்னு சொல்லுவோம் சொல்லுவோம். அவ்வளவு கோடி வருமானம் இழப்பு. அந்த யார் எழுது எழுதுவாங்க? Group two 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 A middle class and lower middle class தான் எழுதுவாங்க. அந்த லோவர் மிடில் கிளாஸ் பீப்புள் யாருக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்குமோ அந்த அந்த குடும்ப அந்த குடும்ப குடும்பங்களில் நம்ம வயிற்றுல அடிச்சுட்டு நம்ம நன்றி வாங்கிக்கிறோம், ரொம்ப நல்லா பண்ணாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது. பட் எனிவே பண்ணுறாங்க. அது அவங்களுடைய ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் மாதிரி, திமுகவுடைய மார்க்கெட்டிங் டெக்னிக் தான் நான் சொல்லுவேன்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அஞ்சு, நேயர்களுக்கும் நன்றி.